அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள Iyal மூன்றின் புக் பேக் எக்ஸசைஸில் காட்சியை கண்டு கவினுரை எழுதுக எனும் இந்த தலைப்பிற்கான ஆன்சரை படிக்கவிருக்கிறோம். இங்கே வந்து காட்சி கொடுத்துருப்பாங்க, அதாவது படம் கொடுத்துருப்பாங்க. அந்த படத்தை விளக்கி நம்ம வந்து கவினுரை எழுத வேண்டும். சரிங்களா? இங்கே என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க? நாதஸ்வரம் இசைக்கிறாங்க, பரதநாட்டியம் ஆடுறாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா பறை வந்து இசைக்கிறாங்க, அடுத்து கோலம் போடுறாங்க, கோமாதா படுத்திருக்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு ஏற்றிருக்கு, இந்த இசைக்கருவிகள்லாம் இருக்குது. சரிங்களா? ஸோ இதை வச்சு நம்ம வந்து எழுத வேண்டும். நம்ம வந்து எழுதியிருக்கேன், படிக்கலாம். நாதஸ்வரம் இனிமையாக ஒலிக்க, பரதநாட்டியம் நளினமாக ஆட, தம்புரா பறை போன்ற தோல் கருவிகள் இசைக்க, கோலமிடும் பெண்ணுக்கு அருகே கோமாதா படுத்திருக்க, குத்து விளக்கை ஏற்றி விழாவை அனைவரும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகின்றனர். சரிங்களா? இது வந்து நான் எழுதியிருக்கிறது. உங்களுக்கே வந்து ஓனாக எழுதணுன்னாலும் எழுதிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.